லாபு கால்பந்து சங்கம் ஏற்பாட்டில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக நடைபெற்ற தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான டான்ஸ்ரீ எம்.ஜி.பண்டிதன் கால்பந்து போட்டியின் ஆண்கள் பிரிவில் அதன் சுழல் கிண்ணத்தை பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி தட்டிச் சென்றது. இரண்டாம் இடத்தை நீலாய் தமிழ் பள்ளியும் மூன்றாம் மற்றும் நான்காம் இடங்களை முறையே பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி மற்றும் லோபாக் தமிழ் பள்ளி ஆகிய அணிகள் வென்றது. இதனிடையே பெண்கள் பிரிவில் முதல் இடத்தை பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி வெற்றி கொண்ட வேளையில் இரண்டாம் இடத்தை சிரம்பான் கான்வென்ட் தமிழ் பள்ளியும் மூன்றாவது இடத்துக்கு டேசா செம்பாக்கா தமிழ் பள்ளியோடு நான்காம் இடத்திற்கு நீலாய் தமிழ் பள்ளி ஆகிய அணிகள் தேர்வானது. இப்போட்டியின் ஆண்கள் பிரிவில் சிறந்த கால்பந்து கோல் காவலராக பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த தி கார்த்திக், அதே அணியை சேர்ந்த கோ தேவராஜ் சிறந்த கால்பந்து ஆட்டக்காரராக தேர்வு பெற்ற வேளையில் பெண்கள் பிரிவில் சிறந்த ஆட்டக்காரராக தர்ஷிதா ரமேஷ் தேர்வானார். இங்கு லாபு தேசிய இடைநிலை பள்ளியில் நடைபெற்ற இப்போட்டியில் மாநில அளவில் பதினைந்து தமிழ் பள்ளிகள் மட்டுமே பங்கெடுத்தன என்றும் மறைந்த ஐபிஎஃப் கட்சி தேசிய தலைவர் டான்ஸ்ரீ எம் ஜி பண்டிதனை நினைவு கூறும் வகையில் இப்போட்டி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவதாக லாபு கால்பந்து சங்க தலைவர் கணேசன் கூறினார். இப்போட்டி தொடக்கத்தில் லாபு ஒன்று தோட்ட தமிழ் பள்ளியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆனால் அப்பள்ளி தரப்பிடமிருந்து ஆதரவு கிடைப்பதில் சிக்கல் ஏற்படவே தவிர்க்க முடியாத காரணங்களால் இறுதி நேரத்தில் இப்போட்டிக்கான இடம் இங்குள்ள தேசிய பள்ளிக்கு இடம் மாற்றப்பட்டது என்றார். ஹண்ட்ரட் பிளாஸ் குளிர்பான நிறுவனத்தின் ஆதரவோடு நடைபெற்ற இப்போட்டியை முன்னதாக அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சீன் தமிழ் பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல கால்பந்து உட்பட அனைத்து விளையாட்டு போட்டிகளிலும் தங்கள் சாதனையை தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழ் பள்ளிகள் மாணவர்களின் வளர்ச்சிக்கு உதவும் நோக்கத்தில் தமது ஆதரவு எல்லா காலகட்டத்திலும் தொடர்ந்திருக்கும் என தெரிவித்த சா இப்போட்டிக்கு இரண்டாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்கி ஏற்பாட்டாளர்களை உற்சாகப்படுத்தினார். இதன் நிறைவு விழாவை நிறைவு செய்து வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கிய மலேசிய கால்பந்து சங்க தேசிய துணை உதவி தலைவர் சேரன் நடராஜா மாணவர்கள் சிறந்த கால்பந்து ஆட்டக்காரர்களாக தங்கள் திறனை வளர்த்துக் கொள்ள முறையான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இப்போட்டியை காண சிறப்பு வருகை புரிந்தோர்களில் நெகிரி செம்பிலான் கால்பந்து சங்க செயலவை உறுப்பினர் தனபாலன் காரூண்யம், முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில ஐபிஎஃப் தலைவரும் கிர்பி கால்பந்து சங்க தலைவருமான டத்தோ விஸ்வநாதன், தீரோய் சிலம்ப கழக தலைவர் தமிழரசன் ஆகியோர் அடங்குவர்.
Yang mengambil bahagian di F G Games Tamil. Saya memohon minta maaf kepada guru-guru sebab last minute saya telah tukar padang ada sebab ada masalah teknikal. Uh, saya berterima kasih kepada guru-guru kerana sudi datang mengambil bahagian dalam Piala Tan Sri M G Panyidan. Uh, tahun ini Kelab Bola Sepak Labu membuat Jubli Perak tahun ke dua puluh lima tahun. Uh, saya berterima kasih kepada ahli jawatankuasa saya kerana berusaha untuk menyediakan semua peralatan dan uh, persediaan untuk uh, pertandingan ini. Dan untuk Y B, uh, bagi Y B.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.